ஸ்டிக்கு சாப்பிட்டு பார்க்குறியா? கடிச்சுக்கோ.
சும்மா வாயில வந்த பேர்லாம் அடிச்சு விடுறாரு. கிறிஸ்பி சிக்கனா இது ஸ்வீட்டாக இருக்குது. கேண்டீன் பேரில் ஸோ ஸ்வீட்டாக இருக்குது. இது எனக்கு பிடிக்கவே இல்லை, சுத்தமாக பிடிக்கல. இது வந்து சுத்தமாக பிடிக்கல. சிக்கன் கட்லெட்டுன்னு சொன்னாங்க, but it's not chicken cutlet.
இல்லடா, நார்மல் கட்லெட்ரா.
Hi guys, welcome to our channel. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப இந்த வீடியோக்கு இல்லை, ரொம்ப நாளாக இந்த மொமெண்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ம்
எங்கே போகிறோன்னா இன்னைக்கு நம்ம இஃப்தார் ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம்.
ரம்ஜானே வரப்போகுது நாளைக்கு. இன்றைக்கி தான் இஃப்தார் பாக்ஸே வாங்க போகிறோம்.
இஃப்தார் பாக்ஸ் வாங்கி ஆகணும்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
ஈரோட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், இஃப்தார் பாக்ஸ் ஒரு இடத்துல வந்து ஃபேமஸ். எங்கன்னா பிபி அக்ரஹாரம், அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
இதான்.
இங்கே பிபி அக்ரஹாரம் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு ரெண்டே கடையில் தான் இஃப்தார் பாக்ஸ் கிடைக்கும். நம்ம போய் அந்த ரெண்டு கடையிலையும் வாங்க போகிறோமா. நந்தா, இந்த திருப்பூரில் பிரியாணி ஸ்ட்ரீட் இருக்குது, அந்த மாதிரிலாம் இங்கே பிரியாணி ஸ்ட்ரீட் இல்லையா? ம்
அம்மா வா. ம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடுங்கள் ஓடுங்கள். என்னடா பெரிய அந்த இர்ஃபான் வியூஸில் வாங்குற மாதிரி வாங்குவேன்னு பார்த்தா சந்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வாங்குறான். ஜியானா,
சரி சரி, அங்கே பாரு.
உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்? இங்கே பாருங்க, உட்காருங்க உட்காருங்க. இஃப்தார் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாப்பாக்கு. சூப்பரா
ஓ தட்டத்தை. இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெடி.
காட்டுங்க. வாவ்,
கதிரானை பார்த்து நமக்கு ஃபோன் பண்ண போகிறாரு.
அவரு தான் இஃப்தார் ஸ்நாக்ஸ் வாங்கணும்னு சொன்னார், நாங்கள் வாங்கிட்டோம்.
இது வந்து சிக்கன்.
கிறிஸ்பி ஸ்டிக்.
நான் சொல்லிக்கிறேன், உனக்கு பேர் தெரியுமா?
சரி சொல்லுங்க. சாரி, பார்த்தோன்னே கிறிஸ்பி
இது வந்து சிக்கன் கடை, சிக்கன் ஸ்டிக்கு. சாப்பிட்டு பார்க்குறியா?
சிக்கன் ஸ்டிக்.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்காம்மா, எம்மியாக இருக்குது. எல்லாத்தையும் நாங்களே சாப்பிட்டு.
ரிவ்யூ மட்டும் சொல்லுங்க போதும், சீக்கிரம். எனக்கு வேற நாக்கு வருது.
இது வந்து சிக்கன் கேண்டி
சிக்கன் கேண்டியா இனிக்குமோ?
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இது தங்கமா, இது வேணுமா?
நீ அதை சாப்பிட்டு பாருங்க, அவள் வாயில வச்சிருக்காள்.
நல்லா இருக்கு, பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்து கிறிஸ்பி சிக்கன் கேஎஃப்சி மாதிரி
அது சமோசா ஓட்ட வச்ச மாதிரி இருக்குது.
அப்படி தான் ஒட்ட வச்சுருப்பாங்க. நாற்பது ரூபாய்க்கு. பாப்பா கேட்கலையா?
ஒவ்வொன்றும் ப்ரைஸ் எல்லாம் எப்படி? ஒவ்வொன்றும் ப்ரைஸ் எல்லாம் எப்படி?
இது வந்து நாற்பது ரூபா. இது வந்து இருபது ரூபா.
Candy twenty rupees.
chicken Candy இருபது ரூபா. இதுவும் இருபது ரூபா. சிக்கன் ஏதோ இது வந்து கட்லெட்டு, ஏதோ கட்லெட்டு, ஃப்ரான்ஸ் கட்லெட்டா என்னமோ கட்லெட்டு, சிக்கன் இல்லை.
ஓகே, அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், சாப்பிட்டுக்கிறியா?
அது வேண்டாம் அவளுக்கு.
சிக்கன் இல்லை, அவளுக்கு வேண்டாம், நீ தின்னுங்கிறியா? நார்மலாக கட்லெட் மாதிரி தான் இருக்குது, சமோசாலாம் போட்டு.
சிக்கன் சமோசா
சிக்கன் சமோசா இதுவும் இருபது ரூபா தான். சிக்கன் போட்டு எப்படி இருபது ரூபாய்க்கு தராங்கன்னு தெரியல.
ரெண்டு பீஸ் வச்சுருப்பாங்க.
டெய்லி டெய்லி இதே வாங்கி தின்னுருக்கலாம். கடைசி நாள் ஆயிடுச்சு இன்னைக்கு. இந்த தங்கம் ஏன் காரமாக இருக்கா?
குத்து போகுது.
சிக்கனே இருக்குடா உள்ள. இருபது முப்பது ரூபாய்க்கு சிக்கனே வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. ஓகே, சமோசா எப்படி இருக்கும்? சேம் டேஸ்ட்டு தான்.
அந்த கிறிஸ்பி
இது
கிறிஸ்பா
விஸ்பரா?
ம் அது அப்பாவா சாப்பிடுவாங்க.
சிக்கன் சாப்பிட்றியா?
வாயில் வச்சுருக்காங்க அவங்க.
இது வந்து சிக்கன் ஸ்டிக்கு, இதுதான் சிக்கன் ஸ்டிக்கு. இது வந்து சிக்கன் கட்லெட். இது வந்து நார்மல் ஏதோ ஃப்ரான்ச் கட்லெட்டு. இது சிக்கன் கட்லெட்டு, இது சிக்கன் ஸ்டிக்கு. இன்னும் சிக்கனாக இருக்கும் ஃபுல்லாக.
சிக்கன் ஸ்டிக்னா சிக்கன் தான் இருக்கும். Waiting for review. அங்கே பாருங்க.
எப்படி இருக்குமா? எம்மியாக இருக்கா? சூப்பராக இருக்குது. ஆனால் இவ்வளோ மினிமம் ரேட்டுக்கு ஒர்த்து.
ம்
இது வந்து சிக்கன் நூடுல்ஸை உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க.
சிக்கன் நூடுல்ஸ். ம்
ஏய், உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
எப்படி இருக்கு? வேறு லெவலில் இருக்கா?
ஸ்பைசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே மினிமம் நாற்பது ரூபா தான்.
இது எல்லாத்தோட ப்ரைஸுமே ஃபார்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான். கேண்டி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். பேலன்ஸ் எல்லாமே ஃபார்ட்டி ருபீஸில் வருது. சமோசா
இருபது ரூபா.
samosa twenty rupees, candy samosa twenty rupees, மீதியெல்லாம் forty rupees தான். இது வந்து சிக்கன் ஸ்டிக். இது வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது.
சமோசா வேணுமா?
இது வந்து கிறிஸ்பி சிக்கன். இதுவும் வந்து சமோசாலாம் மேலே ஒட்ட வச்சு சூப்பராக இருக்குது. இது வந்து நூடுல்ஸ், நூடுல்ஸும் சிக்கனும் வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இது சிக்கன் கேண்டி. இது வந்து எனக்கு பிடிக்கல, ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் வருது.
இந்த
கேண்டிங்கனால ஸ்வீட் டேஸ்ட் வருது. பர்சனலாக எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, பட் நந்தாக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து சிக்கன் ஸ்டிக்காக. இதுவும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கட்லெட் நல்லாவே இல்லை.
சமோசா சூப்பராக இருந்துச்சு. இந்த ரிவ்யூ இதுதான் வந்து இன்றைக்கி எங்களோட இஃப்தார் ஸ்நாக்ஸை நாங்கள் சாப்பிட போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரம்ஜானுக்கு முன்னாடி நாள் வந்து எடுத்த வீடியோ. இதை வந்து நாங்கள் அப்போவே போஸ்ட் பண்ணலான்னு தான் இருந்தோம். பட் அப்போ கொஞ்சம் எடிட் பண்ண முடியாததுனால இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு லேட்டாக தான் ரிசீவ் ஆகும். அது எவ்வளோ டேஸ்னு எனக்கு தெரியல, பட் கொஞ்சம் லேட்டாக தான் ரிசீவ் ஆகும். இனிமேல் அன்னன்னைக்கு எடுக்கிற வீடியோவை அப்பப்போ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி என்னமோ எனக்கு ரொம்ப ரோல் ஆகுது. இதோட நாலஞ்சு டைம் ரெக்கார்ட் பண்ணி டெலிட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம போடுற இல்லையா இந்த இஃப்தார் ஸ்நாக்ஸ் வீடியோ, இந்த வீடியோ மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகும். இதுக்கப்புறம் நிறைய பேக் டு பேக் வீடியோஸ் இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் லேட்டான வீடியோஸ் தான். அது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி இஃப்தார் ஸ்நாக்ஸ்க்கு முன்னாடியே எடுத்த வீடியோஸ் தான். அது எல்லாமே நான் பேக் டு பேக் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இருந்து நம்ம ரெகுலராக எடுக்கிற வீடியோஸ் அன்னன்னைக்கு அப்படி அப்படியே நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பவர் வரும். நாங்கள் ஓகே நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹோப்போடு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் பண்ணுவோம். அதை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஃபன் வேல கொண்டு போக தான் ட்ரை பண்ணுறோம். எங்களுக்கு அந்த வே ஆஃப் ஃபன் அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்படி ஃபன்னாக வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நிறைய சேலஞ்சிங் வீடியோஸ்லாம் பண்ணலாமா என்ன, முதல்ல நீங்கள் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல பே குட் கமெண்ட்டோ பேட் கமெண்ட்டோ ஏதாச்சும் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு ஏதாவது தெரியும். நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறோம், அதுக்கு யாரோ ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதாச்சும் ஜஸ்ட் எங்களுக்கு தெரியும் இல்லை. ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நாங்கள் இந்த சேனல் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போக முடியும். ஸோ உங்களை நம்பி தான் சேனலெல்லாம் ஆரம்பித்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஏதோ புதுசு தான், நல்லா ஒரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான லாகர்ஸ் பண்ணுற அளவுக்குலாம் எங்களுக்கு பண்ண தெரியாது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் கண்டிப்பாக கற்றுப்போம். தெரியாதுனாலும் கற்றுட்டு நாங்கள் நல்ல ஒரு யூடியூபராக வருவோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு பண்ணிகிட்ருக்கோம். ப்ளீஸ் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த விலே வீடியோ வந்து நான் ரொம்ப லேட்டாக போடுறேன். இதுக்கப்புறம் வந்து எல்லா வீடியோஸும் கரெக்டாக போகிற மாதிரி பார்த்துக்கிறேன். ஆக்டிவாக இருக்கேன். நாங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதுக்கான பலன் தான் எங்களுக்கு கிடைக்குங்கிறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நம்புகிறேன். அதுக்கேற்ற மாதிரி இனிமேல் கரெக்டாக அப்லோட் பண்ணுறேன் எல்லா வீடியோஸையும். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய்.